tamilaga vetri kalagam இப்போதைக்கு பல்வேறு அரசியல் சிக்கல்களை சந்திச்சுட்டு வருது. இந்த சிக்கல்கள்லாம் சரி பண்ணி வர 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு உடனடியாக தயாராகிற நிலையில தான் இப்போ tamilaga vetri kalagam தன்னோட அடுத்தடுத்த முயற்சிகளை முன் வச்சிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக விஜய் ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்க போற அடுத்த ஸ்டெப்பு நடைப்பயணம். இது குறித்து ஏற்கனவே தன்னோட நிர்வாகிகள் கிட்ட விஜய் ஆர்கியூ பண்ணதாகவும் தொடர்ந்து பல மாவட்டங்கள்ல மாநாடுகளை பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் செய்திகள் வலம் வந்த நிலையில அந்த மாநாடு இருக்கிறதுனால இந்த நடைப்பயணம் எப்படி மேற்கொள்ள முடியும் அப்படின்னு தன்னோட நிர்வாகிகள் கிட்ட கொஞ்சம் விவாதித்ததாக கூறப்படுது. இந்த நிலையில நடைப்பயணம் போகாம நம்மளால சக்சஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு சில நிர்வாகிகள் அழுத்தமா சொன்ன காரணத்தினால இப்போ விஜய் நடைப்பயணத்துக்கு தயாராகிட்டாரு. அப்போ மாநாடுகள் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் பிளான் வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் தன்னோட கடைசி படத்துக்கான ஷூட்டிங் மும்முரமா போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அரசியலும் பண்ணியாகணும். ஆனா இவர் இப்ப வரைக்கும் அரசியல் பண்ணல, அதான் நிஜம். சரி, களத்துக்கு தான் நேராக போக மாட்டேங்கிறாருன்னா இந்த மாதிரி பெரியவர்களோட நினைவு நாள், பிறந்த நாள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் வந்தா கூட தன்னோட அலுவலகத்துல ஒரு அறையில அவங்களோட படத்துக்கு மலர் தூவி மாலை போட்டு மரியாதை செலுத்தி முடிச்சிடறாரே தவிர பொதுவா இருக்கிற சிலைகளுக்கோ இல்ல அவங்களோட நினைவிடங்களுக்கோ அவர் வந்து போனதே கிடையாது. இதுக்கும் நிறைய பேர் பயங்கரமா விமர்சனம் செய்துட்டு தான் வர்றாங்க. ஆனா யாரோட விமர்சனத்தையும் விஜய் காதுல வாங்கிக்கிறதா தெரியல. ஆனா இப்படியே வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருந்தாருன்னா அது அவருக்கு வெற்றியை கொடுக்காது. இந்த நிலையில தான் ஜெகன்மோகன் ரெட்டி போனது மாதிரி நடைப்பயணம் போங்க, நிச்சயமா சக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு அவருக்கு நிர்வாகிகள் அறிவுரை சொல்ல போக ஆரம்பத்துல யோசிச்ச விஜய் இப்போ அதுக்கு தயாராகிட்டதா அந்த கட்சியில இருக்கிற தாடி பாலாஜி வெளிப்படையா ஒரு இன்டர்வியூல சொல்லிட்டார். ஒரு பக்கம் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் மற்றும் வட்ட அளவிலான நிர்வாகிகள் நியமிக்கிற பணி நடந்துகிட்டு இருக்கு. நடிகர் விஜய் வரும் ஜனவரி 27ஆம் தேதி முதல் சூறாவளியா சுற்றுப்பயணம் போக போறாரு அப்படின்னு தாடி பாலாஜி சொல்லியிருக்காரு. இதே நாளில் தான் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் போக போறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒரே நாள்ல ஆரம்பிக்கிறாங்க. இது குறித்து தாடி பாலாஜி என்ன சொல்றாருன்னா, எல்லாமே விஜயோட முடிவு தான். விஜய் எது சொன்னாலும் பவர்ஃபுல்லா இருக்கும். ஒன்னு சொன்னாலே அது வந்து பெருசா ஆகிடுது. ஜனவரி 27ஆம் தேதி முதல் விஜய் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்காரு. தேர்தலை முன்னிட்டு நிறைய தலைவர்கள் சுற்றுப்பயணம் போக போறாங்க. அதே போலதான் விஜயும் சுற்றுப்பயணம் போக போறாரு. மற்ற தலைவர்களின் சுற்றுப்பயணத்தை போல இருக்காது. விஜய் போற பயணம் வந்து வேற லெவல்ல இருக்க போகுது. அதாவது அவ்வளோ ஃபயரா இருக்குமா. ஒருவேளை அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது என்னை கூப்பிட்டு இந்த வேலையை செய்யுங்க அப்படின்னு எனக்கு உத்தரவு போட்டா அந்த வேலையை நான் சந்தோஷமா செய்வேன், சிறப்பா செய்வேன், நிச்சயமா கூப்பிடுவாருன்னு நம்புறேன் அப்படின்னு தாடி பாலாஜி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒன்னே ஒண்ணுதான், நாம் ஒற்றுமையா இருந்தால்தான் தலைவரை அரியணையில உட்கார வைக்க முடியும். நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாரும் ஒன்னா இருக்கணும். ஒரு இடத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அதை சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. எல்லாரும் உழைக்கிறதே தளபதி விஜய்க்காக தான். எனவே தளபதி விஜய் வரும் தேர்தலில் வெற்றி பெறணும், வெற்றி பெற வைக்கணும். அவர் பின்னாடி நான் நிற்பேன். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் எப்பவும் இதற்கான வேலைகளில் தான் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நடிகர் தாடி பாலாஜி விஜயோட புராணத்தையே வந்து பாடிக்கிட்டு இருக்காரு. தாடி பாலாஜியோட பர்சனல் லைஃப்னு பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு கான்ட்ரவர்சியா போயிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை பத்தி பெருசா பேச வேண்டாம். ஆனா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் வந்து அரசியலுக்குன்னு வந்துட்டா நான் தான் உலக உத்தமன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. விஜய் வந்து இவரை நம்பி இவரை கட்சிக்குள்ளே சேர்த்துருக்காரு. அவரை காக்கா பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே விஜயோட டேட்டுவை நெஞ்சில பச்சை குத்தி இருக்காரு. அது ஒரு தவறான உதாரணம் அப்படிங்கிறது தாடி பாலாஜிக்கு புரியல. அவரோட விசுவாசத்தை காட்டுறேன்னு அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதை சீக்கிரட்டாக பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இப்போது அவர் வந்து அதை பப்ளிக்காக பண்ணதால அவரை மாதிரி எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க என்னவோ. நடிகர் விஜய் அரசியலோட அடுத்த கட்டத்துக்கு போக போறாரு அப்படிங்கிறது தாடி பாலாஜி மூலமாக தெரிய வந்திருக்கு. அதுவே பெரிய விஷயம்தான். ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டிலே வேலை பார்க்குறவர் அப்படிங்கிற அந்த பேரெல்லாம் தாண்டி இந்த நடைப்பயணத்திலாவது மக்களை அவர் நேரடியாக சந்திக்கணும். நடைப்பயணத்திலையும் பவுன்சர்ஸை வச்சு மக்கள்கிட்ட ஒண்டாமல் தன்னை பாதுகாத்துக்கிட்டார்னா மக்களை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மக்களோட மக்களாக நிற்காதவன் என்றைக்குமே ஒரு நல்ல தலைவனாக இருக்க முடியாது. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.